தடுப்பூசியால் சுகையினமடைந்த மாணவர்கள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் பணிப்புரை. கோட்டா போல் துரத்தியடிக்கப்படுவீர்கள், ரிஷாட் எச்சரிக்கை. கலாநிதி பட்டத்தை ஆற்றில் வீசிய மெர்வின். புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்து விட்டோம், ரஷ்யா அறிவிப்பு. இந்திய பொருட்களுக்கு அதிக வரி, ட்ரம்ப் எச்சரிக்கை. அர்ச்சுனா எம்பியின் உரையை ஹன்ஷாட் பதவியிலிருந்து நீக்கிய சபாநாயகர். நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை, எதிரணிக்கு அனுர தரப்பு பதிலடி. பாரதூரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும், அனுர அரசிற்கு எச்சரிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்கள் ஏழு பேர் பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தில் தடுப்பூசி போட்டுக்கொண்டதன் காரணமாக சுகயீனமடைந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நோய்வாய்ப்பட்ட மாணவர்கள் மேல் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்களின் நிலைமையை ஆராய்ந்து விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், விவசாய பீட பீடாதிபதி மற்றும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி ஆகியோருக்கு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளார். கல்வி சான்றிதழ்களை பரீட்சித்து பார்க்கும் நாடாளுமன்றமாக செயல்படாமல் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் சபையாக செயல்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். எழுபது வருட அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தனர். இதை விடுத்து எம்பிக்களின் கல்வி தகமைகளை பரீட்சித்தல், விவாதித்தல் செயல்பாடுகளே அண்மை காலமாக இந்த பத்தாவது நாடாளுமன்றில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் நீடித்தால் அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடலாம். எனவே ஆக்கபூர்வமான பணிகளை முன்னெடுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கும் நல்ல பண்புகள் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களிடமும் இருக்க வேண்டும். நூற்று ஐம்பத்தி ஒன்பது எம்பிக்களை வைத்திருக்கும் செருக்குத்தனத்தில் செயல்பட்டால் கோட்டபாயவுக்கு ஏற்பட்ட இழிநிலையே ஏற்படும். நூற்று நாற்பத்தி ஏழு எம்பிக்களுடன் ஆட்சிக்கு வந்த Srilanka பொதுஜன பெரமுன அரசாங்கம் துரத்தியடிக்கப்பட்டது ஏன்? அகம்பாவம் மற்றும் ஆணவத்துடன் நடந்தால் இன்று மூன்று எம்பிக்கள் தெரிவாகும் அளவுக்கு அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டனர். கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் கூறியே ஆக வேண்டும். இது தொடர்பில் சுகாதார அமைச்சு நேற்று வழங்கிய பதிலில் எமக்கு திருப்தியில்லை. மக்களால் தெரிவானவர்கள் என்ற உரிமையுடனேயே இவ்விடயத்தை கோருகின்றோம். எமது மதத்தை நிந்தித்த கோட்டாவுக்கு இறைவன் வழங்கிய தண்டனையாகவே அவரது ஆட்சி கவிழ்ப்பை நோக்குகின்றோம். இதுவே எமது நம்பிக்கை. எல்லா மதங்களும் நல்லதையே போதிக்கின்றன. எனவே சிறுபான்மை சமூகங்களை சிறுமைப்படுத்தும் இழி செயலை செய்ய வேண்டாம் என்றார். எனக்கு வழங்கப்பட்டது கௌரவ கலாநிதி பட்டமாகும். தற்போது அனைவருக்கும் பணத்துக்கு பட்டம் வழங்கப்படுவதால் எனக்கு வழங்கப்பட்ட கலாநிதி பட்டத்தை ஆற்றில் வீசிவிட்டேன் என முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். போலி கல்வி தகமைகளை காண்பித்து நாடாளுமன்றம் தெரிவான அனைவரையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவி நீக்க வேண்டும். அப்போது அவரது பெயர் வரலாற்றில் இடம்பெறும். அது மட்டுமல்ல, லீகுவான் மறுபடியும் பிறந்துவிட்டார் என மக்கள் கொண்டாடுவார்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் மக்களின் செல்வாக்கை அனுர இழக்க நேரிடும். எனக்கு கௌரவ கலாநிதி பட்டமே வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, தேசமானிய தேசபந்து உள்ளிட்ட பட்டங்களும் வழங்கப்பட்டன. ஆனால் கலாநிதி பட்டம் காசுக்கு வழங்கப்படுவதாக விமர்சனம் எழுந்த பின்னர் அத்தனை பட்டங்களையும் ஆற்றில் வீசிவிட்டேன். தற்போது கரப்பான்பூச்சி, பல்லி என்பவற்றுக்கு மட்டும்தான் பட்டம் வழங்கப்படாமல் உள்ளது என்றார். புற்றுநோய்க்கு தங்கள் நாடு தடுப்பூசியை கண்டுபிடித்து விட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. உலகளவில் பலரை ஆட்டி படைக்கும் புற்றுநோயை குணப்படுத்த பல நாடுகள் தடுப்பூசியை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில் எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய சுகாதாரத்துறை கூறியுள்ளது. ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் இறுதி கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் அது பயன்பாட்டுக்கு வரும் என்று அந்த நாட்டின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று புற்றுநோய் தடுப்பூசி உருவாக்கிவிட்டோம் என்றும் இந்த தடுப்பூசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சந்தைகளில் கிடைக்கும் என்றும் தடுப்பூசிகளை நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளதாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் கருத்தியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது இயக்குநர் ஆண்ட்ரோ கேப்ரின் பேசுகையில், புற்றுநோய்க்கு எதிராக சொந்தமாக எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளோம் என்றும் இது மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறுகின்றார். தற்போது தடுப்பூசிகளின் ஒரு வகையான எம் ஆர் என் ஏ தடுப்பூசி உடலில் உள்ள குறித்ததொரு பிரதியை எடுத்து அதிலிருந்து நோய் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையிலானது. இந்த நிலையில் ரஷ்யாவின் இந்த தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வந்தால் உலகம் முழுவதும் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு அதிக பயனுடையதாக இருக்கும். சில அமெரிக்க பொருட்கள் மீது இந்தியா அதிக வரி விதிக்கும் நிலையில் அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக இந்திய பொருட்கள் மீது அமெரிக்காவும் அதிக வரி விதிக்க நேரிடும் என்று அந்த நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள மார் அலாகோ விடுதியில் அவர் செய்தியாளர்களிடம் கடந்த செவ்வாய்க்கிழமை கூறுகையில், சில அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியா மற்றும் பிரேசில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலை நீடித்தால் அந்த நாடுகளின் பொருட்கள் மீது அமெரிக்காவும் அதிக வரி விதிக்க நேரிடும் என்றார். ட்ரம்ப் அமைச்சரவையில் வர்த்தக அமைச்சராக இடம்பெற்ற ட்ரம்ப் அமைச்சரவையில் வர்த்தக அமைச்சராக இடம்பெறவுள்ள ஹோவர்ட் லுட்னிக் கூறுகையில், பிற நாடுகள் அமெரிக்காவை எப்படி நடத்துகின்றதோ அதே போலத்தான் அந்த நாடுகளை அமெரிக்காவும் நடத்தும் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையிற் கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது. நாடாளுமன்றம் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் யகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடியது. இதையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாவேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதியளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ச்சுனா பின்னர் தடம் மாறி நிலையற்கட்டளைக்கும் சபைக்கு முரணாகவும் பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ஜுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த எம்பி அர்ஜுனா முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ஜுனா எம்பிக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரச தரப்பினரும் அர்ச்சுனா எம்பியுடன் முரண்பட தொடங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்ந்து விடயத்துக்கு முரணாகவே கூச்சலிட்டு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அர்ச்சுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கின்றார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்புடைய அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு நாடாளுமன்றம் செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என கேட்கின்றேன். அத்துடன் அவர் இவ்விடயத்துக்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போதும் அர்ச்சுனா எம்பி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் நிலையற்கட்டளைக்கு முரணான கருத்துக்களை ஹேண்ட்ஷாட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்தார். இந்தியாவுடன் வலுசக்தி ஒப்பந்தம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அது தொடர்பில் மக்கள் ஆணை இருக்கின்றது. அதன் பிரகாரம் உற்பத்தி செய்யும் மேலதிக வலுசக்தியை பிஸ்மெக்ட் வலயத்துக்குள் ஏற்றுமதி செய்து நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்போம். நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒப்பந்தத்திலும் நாங்கள் இந்தியாவுடன் கைச்சாத்திட்டதில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். நளின் பண்டார தனது கேள்வியின் போது முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் அனைத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய விஜயத்தின் போது அதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். அதே நேரம் எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த மக்கள் விடுதலை முன்னணி தற்போது அந்த எதிர்ப்பை வாபஸ் பெற்றுக் கொள்கின்றதா என கேட்கின்றேன். மேலும் வலுசக்தி தொடர்பில் இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்ய ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை இருக்கின்றதா என அன்று கேள்வி கேட்ட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு ranil wickremesinghe இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்களை அவ்வாறே முன்னெடுக்க மக்கள் ஆணை இருக்கின்றதா என கேட்கின்றேன் என்றார். இந்திய ஆக்கிரமிப்பை கடுமையாக எதிர்த்த ரோஹன விஜயவீரவின் கொள்கை பின்பற்றும் கட்சியின் தலைவரது ஆட்சியில் இலங்கையின் மின்சக்தி மற்றும் வலுசக்தி துறைகள் அந்நாட்டிடம் காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன. எட்கா ஒப்பந்தத்தின் ஊடாக எதிர்கால சந்ததியினரின் தொழில் வாய்ப்புகளை பறிப்பதற்கான சதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உயர்வலு மின் தொகுப்பை நிறுவன இணக்கம் காணப்பட்டதாக இரு தலைவர்களும் கூட்டு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பல்பொருள் குழாய் அமைக்கும் திட்டத்தினூடாக எரிபொருள் மற்றும் திரவநிலை இயற்கை எரிவாயு பரிமாற்றத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது மேலதிக மின்சாரம் காணப்படுவதால் அதனை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதற்கு இது சிறந்த வாய்ப்பாகும் என்று அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. இன்று மின்சாரம் தேவைக்கு அதிகமானதாக இருந்தாலும் நாடு அபிவிருத்தி அடையும் போது அதனை பயன்படுத்த முடியும். அத்தோடு அவசர நிலைமைகளின் போது இந்தியாவிடமிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்து கொள்வதற்கும் இந்த திட்டம் உதவும் என்று கூறப்படுகின்றது. பங்களாதேஷ் அவசர நிலையின் போது அதனிடமிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்து பின்னர் மின் கட்டணத்தை செலுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டதால் முழு நாடும் இருளடைந்துள்ளது. இலங்கையிலும் தற்போது வலுசக்தி துறையுடன் விளையாட ஆரம்பித்துள்ளனர். இது மிகவும் பாரதூரமானதாகும். எதிர்காலத்தில் மின்சாரத்துறைக்காக இந்தியாவிடம் கையேந்த வேண்டிய நிலைமைக்கு உள்ளாக்குவதற்கான நடவடிக்கைகளே இதனூடாக முன்னெடுக்கப்படுகின்றது. அரசியல், கலாச்சார, வலுசக்தி மற்றும் பொருளாதார ரீதியில் இலங்கையுடன் இணைப்பை ஏற்படுத்த விரும்புவதாக இந்தியா குறிப்பிடுகின்றது. மலிவான நம்பகமான எரிசக்தியை வழங்குவதற்காக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பல்பொருள் குழாய் அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த இந்தியா, இலங்கை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே ஒத்துழைப்பு என்ற ஒரு விடயம் அந்த கூட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.